ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதெல்லாம் முடிச்சிருப்பேன் அப்படின்னா, நாளைக்கு நடக்கிற அந்த காங்கோ அகாடமி கூட இருக்க போட்டியில் வின் பண்ணால் தான் நம்ம ஃபைனல் போக முடியும் அப்படின்னு மாஸ்டர் நம்ம டீம் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த நடுவர் ஷின் வர்றான், வில்லன். இப்போ ஹீரோவை தனியாக கூட்டிகிட்டு போய், நான் உங்ககிட்ட ஒரு ப்ராமிஸ் பண்ணல, ஃபைனலுக்கு நீ வந்துட்ட அப்படின்னா உனக்கு எங்களோட ஹெட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு, அதுக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற விஷயத்த நீ பண்ணணும், நாளைக்கு நடக்க போகுது இல்லையா மேட்ச், அதில் நீ தோத்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு நான் தோக்கணும் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஏன்னா ஃபைனல் போட்டி நடக்கும்போது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்க போகுது, அதனால உங்கள் டீம் ஃபைனல்ஸ்க்கு வராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு அந்த நடுவர் ஷின் சொல்கிறான். எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், ஈஸியாக வந்து விலகுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு ஹீரோ கேட்குறான். விலகுனா நீ இப்போ எங்களோட கிராண்ட் மாஸ்டர் பார்க்க முடியும், இல்லை அப்படின்னா நாளைக்கு சண்டையில் நாங்கள் உங்களை ஜெயிச்சுட்டு நாங்கள் ஃபைனல்ஸ்குள்ளே போவோம் அப்படின்னு அந்த நடுவர் ஷின் சொல்கிறாரு. எதுவாக இருந்தாலும் யோசிச்சு முடிவு பண்ணிக்கப்பா அப்படின்னு அவர் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. ஆனால் ஹீரோவோ அந்த ஷின்னோட ஹெட்டை பார்க்கறதுக்காக போகிறான். போகிற வழியெல்லாம் அது நம்ம அப்பாவாக இருக்கக்கூடாதுன்னு யோசிச்சுட்டே போகிறான். ஆனால் அங்கே போய் பார்த்தா நிற்கிறது அவனோட அப்பா தான். அப்பா நீங்களா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமாம், உனக்கு தான் எல்லாம் தெரிஞ்சு போச்சுல்ல உங்கள் அம்மாவை பற்றி, நான் பழி வாங்கணும்ல அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. பழி வாங்குறதுக்காகவா இத்தனை விஷயங்கள் பண்ணுறீங்க, எதுக்காக விஷத்தாத்தா மேலே பாய்சன் கொடுத்துருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் நீலி மாமாவை மிரட்டி அவங்க பொண்ணை கடத்திருக்கீங்க, இது மட்டும் இல்லாமல் குட்டி பையனோட அப்பா சாவுக்கு காரணமும் நீங்கள் தானே அப்படின்னு ஹீரோ கேட்குறான். போருன்னு வந்தால் பல சாவுகள் நடக்கதான்ப்பா செய்யும், அது மட்டும் இல்லாமல் அந்த அசுர தலைவியை தனியாலாம் நின்றுலாம் என்னால் எதுவுமே பண்ண முடியாது. அப்பா உண்மையிலேயே இதுக்கு பின்னாடி இருக்கிறது நீங்கள் தானா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். நானே தான், நீ ஃபைனல்ஸ்க்கு போகக்கூடாது அப்படின்னு ஹீரோவோட அப்பா சொல்கிறாரு. ஏன் நாங்கள் ஃபைனல்ஸ்க்கு போகக்கூடாது அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஏன்னா ஃபைனல்ஸ் தான் நான் அவளை கொல்ல போகிறேன், அதனால நீ அதுலேருந்து விலகிரு அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. எனக்கு புரியலப்பா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஃபைனல்ஸில் காங்குவா அகாடமி ஒரு வேளை வின் பண்ணால் பரிசு கொடுக்கறதுக்காக அசுர தலைவி அவளே இறங்கி வருவா. அந்த டீமில் மொத்தம் நாலு பேர் இருப்பாங்க. அதில் ஒருத்தனுக்கு இடமாறுதல் சக்தி இருக்குது. அந்த சக்தி கிட்ட இருக்கவங்ககிட்ட நான் நான் தயாரித்த சீரத்தை கொடுத்து வச்சுருக்கேன். அந்த சீரத்தை யூஸ் பண்ணி அவனோட ஆன்ம சக்தியை ஒரு அம்பு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த அம்பில் இருக்கிற சக்தி எதிரியோட ஆன்ம சக்தியை ஸ்டாப் பண்ணிடும். சரிப்பா, ஒருவேளை அசுர தலைவி பரிசு கொடுக்கறதுக்கு ரொம்ப பக்கத்தில் வரலனா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அதுக்கும் என்கிட்ட இன்னொரு பிளான் இருக்குது. மற்ற மூணு பேரில் ஒருத்தனோட பவர் வந்து லேசர் லைட் பவர், இன்னொருத்தனோட பவர் ஒரு பிளாக் ஹோல் பவர். இந்த இடமாற்றம் பண்ணுவாளையா அவனோட சக்தியை வச்சு இடமாற வச்சு இந்த நாலு பேரோட சக்தியும் ஒன்றா சேர்த்து இப்படி அசுர தலைவி சுற்றி என்னோட சக்தி இருக்கும்போது நான் ரெடி பண்ணி வச்ச ஏற்கனவே இருக்கிற ஆறு கிராண்ட் மாஸ்டரை வச்சு அந்த அசுர தலைவி நான் கொல்லுவேன். எப்படி கிராண்ட் மாஸ்டர் ஆறு பேரும் அந்த மந்திர வட்டத்துக்குள்ளே வருவாங்க அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அந்த பிளாக் ஹோல் வழியாக ஆறு கிராண்ட் மாஸ்டராலேயும் உள்ளே வர முடியும் அப்படின்னு ஹீரோவோட அப்பா சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அவளை நான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்கிறாரு. சரிப்பா, உங்கள் திட்டம்லாம் இருக்கட்டும், இதை ஏன் ஃபைனல் போட்டியில் பண்ணுறீங்க அப்படின்னு ஹீரோ கேட்குறான். பெருசாக ஒன்றும் இல்லைப்பா, அப்போ மட்டும்தான் அவள் ஸ்டேஜை விட்டு கீழே இறங்கி வருவா அப்படின்னு ஹீரோவோட அப்பா சொல்கிறாரு. அப்பா நீங்கள் இப்படி பண்ணுறதுனால அந்த இடத்துல நிறைய பேரோட உயிர் போகுமே அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அந்த அசுர தலைவியை கொல்றதுக்காக ஒரு சில தியாகங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு ஹீரோவோட அப்பா சொல்கிறாரு. நான் இதுக்கு சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அதனால தான் உன்னை ஃபைனல்ஸ்க்கு போகக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன், புரியுதா அப்படின்னு ஹீரோவோட அப்பா கேட்குறாரு. என்னால் இதை ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். இங்கே பாருப்பா, உன்னை என்னால் காயப்படுத்த முடியாது, ஏன்னா நீ என் பையன். அப்போ வேறு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அதுக்கு என்கிட்ட வேற ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு ஹீரோவோட அப்பா சொல்கிறாரு. அந்த டைமில் நம்ம டீமில் இருக்க மற்றவங்களாம் உள்ளே வர்றாங்க. அப்போது ஹீரோவோட அப்பா அங்கே வந்த மற்ற டீமில் உள்ள எல்லாரையுமே கொல்றதுக்காக அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. அப்பா அவங்கள எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு ஹீரோ கத்துறான். ஆனாலும் ஹீரோவோட அப்பா அவன் பேச்சை கேட்குற மாதிரி இல்லை, ஹீரோயினை கொல்லலான்னு போகிறாரு. அப்பா ஹீரோயினை விட்டுருங்க ப்ளீஸ், இதை நீங்கள் தான் எனக்கு கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருளை காமிக்கிறான் ஹீரோ. இப்போ அதுக்கு என்ன அப்படின்னு அந்த பொருளை தூக்கி வீசிட்டு ஹீரோயினை அட்டாக் பண்ணுறாரு அவங்க அப்பா. இப்போ ஹீரோ சொல்கிறான், நீ என் அப்பாவும் கிடையாது, அதே மாதிரி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இங்கே வரவும் கிடையாது, நீ யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீ மாஸ்டர் ஷின் தானே அப்படின்னு ஹீரோ கேட்குறான். டேய் என்ன உனக்கு பைத்தியம் முத்திடுச்சா, என்ன உளறிட்டு இருக்க, நான் உன்னோட அப்பா அப்படின்னு ஹீரோவோட அப்பா சொல்கிறாரு. இங்கே பாரு, எங்கள் அப்பாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ ஒரு பொருளை தூக்கி வீசினி, அது என்ன தெரியுமா, எங்கள் அப்பா என் மேலே வச்சிருக்கிற பாசம் மாதிரி, அதை நீ ஈஸியாக தூக்கி போட்ட. ஆனால் எந்த ஒரு அப்பாவும் அவங்க பிள்ளை மேலே வச்சிருக்க பாசத்தை அப்படி தூக்கி போட்டுற மாட்டாங்க. அதனால் நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், நீ என் அப்பாவே கிடையாது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். பரவாயில்லையே ராஜா, நான் யாருங்கிறத நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டே, ஆனாலும் என்னோட கனவுலகத்திலேருந்து உன்னால் வெளியே வரவே முடியாது அப்படின்னு அந்த சின் வந்து அவனோட உருவத்துக்கே வர்றான். ஒருவேளை நீ என் கனவுலேருந்து வெளியே வந்தால் கூட மறுபடியும் மறுபடியும் என்னோட கனவு உலகத்துக்குள்ள நான் உன்னை அனுப்பிக்கிட்டே இருப்பேன். ஆனாலும் நீ தான் அந்த ஹாண்டியன் மாஸ்டரோட பையனாக இருப்பேங்கிறத நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அந்த சின் மாஸ்டர் சொல்கிறான். அப்படின்னா ஃப்ளவர் மாஸ்டர் தான் உனக்கும் தலைவனா அப்படின்னு ஹீரோ கேட்க, நீ ரொம்ப கொஸ்டின் கேட்குறப்பா, ஆனால் உனக்கு பதில் சொல்கிறதுக்கு எனக்கு தான் டைம் இல்லை. இப்படி இந்த ஷின் டைலாக் பேசிகிட்டு இருக்கும்போதே ஹீரோவோட நெத்தியிலேருந்து அந்த ப்ளூ சில்வர் பிளான்ட் வந்து அந்த ஷின் மாஸ்டரை தாக்கி கட்டி போடுது. நீ இதை எப்படி பண்ண அப்படின்னு அந்த ஷின் வில்லன் கத்திட்டு இருக்கான். ஆனால் ஹீரோக்குள்ளேருந்து ஹீரோவை காப்பாற்றுனது வேற யாரும் இல்லை, அவங்க அம்மா தான். இப்போ கூட அவங்க அம்மா வாய்ஸ் அவனுக்கு கேட்குது, நான் எப்போவுமே உனக்குள்ளே தான் இருப்பேன், உனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு. உன்னால் என்னை பார்க்க மட்டும்தான்ப்பா முடியாது, ஆனால் எப்போவுமே நான் உன் கூட மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு அவங்க அம்மா வாய்ஸ் கேட்குது. டாங்ஸன் தயவு செஞ்சு என்னை விட்டுடு, என்னை யார் இப்படி பண்ண சொன்னாங்கிறத உனக்கு சொல்லிடுறேன் அப்படின்னு அந்த சின் வில்லன் கத்திட்டு இருக்கான். ஆனால் ஹீரோவோட அம்மா சக்தி இருக்கு இல்லையா, அது அவனை ஏதோ ஒன்று பண்ண ஆரம்பிக்குது. இப்போ அவனும் அந்த பொம்மலாட்ட வீரர், அதாவது அவன் மற்றவங்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணி பொம்மை மாதிரி ஆக்கி வச்சிருந்தான் இல்லையா, அந்த மாதிரி மாறிடுறான்.
இப்போ அப்படியே போட்டி நடக்கிற இடத்த காமிக்கிறாங்க. நம்ம டீம் கூட அந்த காங்குவா அகாடமி சண்டைக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த டைமில் ஆப்போசிட்டில் ஒரு நாலு பேர் அந்த ஷின் வில்லன் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தா இல்லையா, அவங்களாம் சுய நினைவுக்கு வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு ஃப்ளவர் மாஸ்டர் கொஞ்சம் ஷாக் ஆகிற மாதிரி தான் இருக்குது. இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோ ஹீரோயின் டைமோ அப்புறம் அந்த யூங்கிறவனை காமிக்கிறாங்க. அந்த யூ கேட்குறான், ஆமாம் எப்படி நீ வந்து இவங்களெல்லாம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்த எப்படி அப்படின்னு கேட்கும்போது, இல்லை என்னால் ஒரு சில விஷயத்த சொல்ல முடியாது, எனக்குள்ள சில ரகசியம் இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பழைய நிலைமைக்கு வந்துட்டாங்கல்ல, போட்டியோட நிலைமை என்ன அப்படின்னு ஹீரோ கேட்குறான். நாங்கள் சண்டை போட மாட்டோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டோம், ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் தான் இப்போ நார்மல் ஆகிட்டாங்கல்ல, அதனால நான் சண்டை போடணும்னு அவசியம் இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா இவங்க டீம் தான் இந்த காங்கு அகாடமி டீம், இவங்க கூட தான் ஹீரோ டீம் சண்டை போடுறதா இருக்கும். இப்போ இவங்க அந்த போட்டியிலேருந்து விலகிட்டாங்க. ஆனால் ஹீரோ என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீ என்ன தான் போட்டியிலேருந்து விலகினாலும் பிரச்சனை முடியல, ஏன்னா இவங்களோட மாஸ்டர் மைண்டு அந்த ஃப்ளவர் மாஸ்டர் தான், அவரை நான் தடுத்தே ஆகணும், அதனால நாங்கள் போட்டிக்கு போயே ஆகணும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஆனால் அந்த மார்ஷியல் ஹால் டீம் ரொம்பவே ஸ்ட்ராங்கானவங்க அப்படின்னு அந்த யூ சொல்கிறான். பரவாயில்ல நாங்கள் ட்ரை பண்ணி தான் பார்க்குறோமே அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். நீங்கள் வின் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, எனக்கு நீ நிறைய ஹெல்ப் பண்ணிட்ட, வருங்காலத்தில் உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் நீ கண்டிப்பாக என்னை வந்து பார்க்கலாம் அப்படின்னு அந்த யூ சொல்கிறான். நம்ம டீம் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, போட்டியில் எப்படிலாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.